மாடா என் மகனே சுடலை மாடா, நீ பூலோகம் போவாயடா.
மகனே மகனே சுடலை மாடா, மகனே சுடலை மாடா, பூலோகம் போயடா.
என்னலவோ சொல்ல போதி, என்னலவோ சொல்ல போதி, ஏது செய்வான் சுடலை ஐயா. பா பகவானி, என்ன சொல்றீங்க?
மையானம் போனதுனால எங்க போகணும்னா பூலோகம் போகணுமா?
பூலகம் போடா. ஆமா, செத்த பிணத்தை தின்னதனால் உனக்கு இந்த கைலாசத்துல இடம் இல்லை, பூலோகம் போ.
பூலோகம் போனா சும்மா எப்படி போக முடியும்? இப்போ கைலாச மலையில இடம் இல்லை. பூலோகம் போனா சும்மா எப்படி போக முடியும்?
இந்த சுடல போவாரா?
ஆஹா,
அப்பா, நானும் கைலாசத்தில் இருக்க எனக்கு தயார் இல்லை, ஆனா நான் பூலோகம் போன்னு சொன்னா போக முடியாது.
இல்லை இல்லை. அப்போ உனக்கு என்னையா வேணும்?
அப்பா பகவானி, நான் கைலாசத்தை விட்டு போகணும்ல, எனக்கு கைலாசத்துல நான் கேட்டதெல்லாம் நீங்க கொடுக்கணும்.
என்ன போகணும்னா உன்னை கேட்டதெல்லாம் கொடுக்கணும்.
ஆமா, என்ன வேணும் தெரியுமா?
அப்படி என்னையா வேணும்? என்ன?
கைலாசத்திலேயே வட கைலாசபுரம், அந்த வடக்கு புறத்திலே ஈசான மூலை, ஈசான மூலையில எனக்கு நிலையம் போட்டு கொடுக்கணும்.
ஓ, ஈசான மூலை உன் நிலையம் போட்டு கூட கொடுக்கணும்.
இந்த சுடலை கைலாசத்தில் என்னெல்லாம் கேட்கிறாரு தெரியுமா?
என்ன பகவானே,
அப்பா பகவானி, ஈசான மூலையிலே எனக்கு நிலையம் எப்படி போடணும் தெரியுமா?
எப்படி ஐயா?
பச்சை மண்ண தாங்கோழைத்து
தான் கூழைத்து
பெரிய பீடம் போட வேணும்,
போட வேணும்,
நீ எட்டாத பீடம் போட்டு எனக்கு ஏணி வைத்து மாலை சாற்றி.
பீடம் போட்டு மாலை சாத்தி
அப்பா, ஈசான மூலையில பச்சை மண்ணை குழைக்கணும், எட்டாத பீடம் போடணும்.
பச்சை மண்ணை குழைக்கணும். எட்டாவது பீடம்னா எப்படி ஐயா?
எட்டாத பீடம் எப்படியா?
ஒரு போஸ்ட் அளவு போட்டா போதுமா?
பதினோரு அடியில எனக்கு பீடம் போடணும்.
பதினோரு அடியில ஒரு பீடம் மட்டும் போட்டா போதும்.
போதாது, என்னுடைய வலது பாகத்திலே என் தாயான பேச்சி அம்மாளுக்கு மூணு அடியில ஒரு பீடம்.
அப்போ சரி,
என்னுடைய எதிராளியே என் தம்பி சத்ராதி முண்டனுக்கு மூணு அடியில ஒரு பீடம்.
ஆகா, மொத்தம் மூணு பீடம் மட்டும் போட்டா போதும்.
மூணு பீடம் போட்டாலும் போதாது, உச்சியிலே கலசம் வைக்கணும்.
அப்போ குச்சி மாலை வனமாலை எல்லாம் சாப்பிடணும்.
அது மட்டும் போதாது, எனக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா?
அப்போ சாப்பாடு தானே கொடுக்கணும், கொடுத்துடலாம்.
ஆமா, சாப்பாடு எப்படி கூப்பிடுவீங்க?
என்ன சாப்பாடு வேணும்? பொங்கல் வேணுமா? புளியோதரை வேணுமா?
ஆஹ், தயிர் சாதம், அப்பம், உளுந்த வடை, இதெல்லாம் எனக்காகாது, உங்க மூத்த மகனாய விநாயக பெருமானுக்கு கொடுங்க.
ஆமா, ஓ ஆகாதா? அப்போ உனக்கு என்னையா வேணும்?
தேனும் தினமா தரட்டுமா?
அது வேண்டாமா?
எப்பா, உங்க மூத்த மகனுக்கு அப்பா வடை புளியோதரை எல்லாம் கொடுங்க.
சரி.
உங்க ரெண்டாவது மகன் இருக்கிறாரே முருகன், அவனுக்கு தேனும் தினையும் கொடுங்க.
ஆமா, முருகப்பெருமான். அப்போ உனக்கு என்னையா வேணும்?
இதெல்லாம் எனக்கு ஆகாது. எனக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கணும் தெரியுமா?
ஆகாது ஆகாது. எப்படி ஐயா?
ஒரு கோட்டை அரிசி பொங்கி, ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பாய் போட வேணும்.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி, ஒரு கோட்டை அரிசி பொங்கி, ஒரு படப்பாய் போட வேணும்.
அப்பா ஒரு கோட்டை பொங்கி ஒரு படப்பா போடணும்.
ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரே படப்பா போடணும்.
ஆமா, புழங்கல் ஒயிட் இல்லப்பா, ரோஸ்.
பச்சையா புழுங்கல்லாம் ஒயிட்டா ரைஸா? அப்புறம் ரோஸ்.
அதாவது சுடலைக்கு ஒரு கோட்டை எப்படி இருபத்தோரு மரக்கா அரிசியை பொங்கி பெரும்படப்பா போடணும்.
ஆமா, ஒரு கோட்டைனா இருபத்தோரு மரம். ஓ, பெரிய படப்பா போடணும்.
அப்பா உங்களுக்கு மறந்து போயிடுச்சுன்னா எழுதி வச்சுக்கணும்.
என்ன? ஆமா, எழுதி வச்சுக்கணும், வச்சுக்கணும்.
ஒரு கோட்டை அரிசி ஒரு படப்பா போடணும்.
சரி.
பச்சரிசி பிடிக்காது.
ஏன்பா சுகர் இருக்கா?
புழுங்கரி சாதம் பெரும்படப்பா போடணும்.
பெரும் படப்பா போடணும்.
ஆமா, வெறும் சோத்தை மட்டும் பண்ணிடாங்க. எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
அப்போ என்னையா?
முட்டையோட முருங்கை காயுமாட எனக்கு போட வேணும்.
முட்டையோடு முருங்க காயும் ஆட எனக்கு போட வேணும்.
அப்பா முட்டை போடணும்.
முட்டை வேணுமா?
முட்டையோடு முருங்கைக்காய்.
ஓ, முட்டையோடு முருங்கக்கா.
ஆமா, எத்தனை ஒரு ட்ரெயின் எத்தனை முட்டை இருக்கும்?
முட்டை வேணா வாங்கி வச்சிடலாம் ஐயா. ஒரு ட்ரே முட்டை வாங்கி வச்சா போதுமா? ஒரு இருபது இல்லைன்னா ஒரு முப்பது இருக்கும்.
அதெல்லாம் காணாதுப்பா.
அப்போ ஒரு நாற்பது வாங்கி வைக்கணுமா?
காணாது காணாது காணாதுப்பா.
ஒரு அறுபது எண்பது வைக்கலாமா?
மேல போ.
மேல போதுக்கு எனக்கு நோய் ஒண்ணு இல்லப்பா.
முட்டைக்கு மேல போடா.
முட்டைக்கு மேல போனா முட்டை உடஞ்சு போகும்.
முட்டைக்கு மேல கேளு.
ஓ, முட்டைக்கு மேல கேட்கணும். ஒரு தொண்ணூறு முட்டை வாங்கி வைக்கலாம்.
ஆமா, அதெல்லாம் காணாது.
ஒரு நூறு வைக்கலாம்.
நூற்றி ஒரு முட்டையை அவித்து உரித்து முட்டையோடு முருங்கக்காய், முட்டையோட முருங்கக்காய் படப்பு போடணும்.
சரி, போட்டெல்லாம் போட்டெல்லாம்.
அது மட்டும் போதாது.
அப்போ என்னையா?
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? கன்னி கோழி முட்டை வேணும், கழுகு நீர சேவல் வேணும்.
நீ கோழி முட்டை வேணும், கழுகு நீர சேவல் வேணும்.
கன்னி கோழி முட்டை வேணும்.
ஓ, கன்னி கோழி முட்டை.
ஆமா,
நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி.
கன்னி கோழி முட்டைனா ரொம்ப கஷ்டம்.
கன்னி கோழி முட்டை இல்ல,
கன்னி கோழி முட்டைன்னா கோழியோடைய முத முட்டை.
அது இந்த சுடலைக்கு வேணும்.
அது உனக்கு வேணும்னா கோழிக்கு பின்னால இவரை கவர் தான் கட்டி விட சொல்லணும்.
ஏம்பா
அது எங்க போய் போடணும்னு யாருக்கு தெரியும்?
அதெல்லாம் முடியாது.
சரி,
கன்னி கோழி முட்டை, கழுகு நிற சேவல்,
ஓ, அதுவும் தந்துடலாம் ஐயா.
அது மட்டும் போதாது.
அப்போ
அப்பா சிவனாரி, எனக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா?
என்னையா?
துள்ளும் மரி ஒரு பரணா, துவளம் குட்டி ஒரு பரணா.
துள்ளு மாதிரி ஒரு வரனா, துவள குட்டி ஒரு வரனா.
துள்ளும் மரி ஒரு பரண்.
எங்க போய் சொல்லணும்?
எங்க போய் துள்ளணுமா? எங்கேயுமே துள்ளாண்டம்மா.
அப்போ சரி, ஆமா.
துள்ளும் மரி துவளங்குட்டி அப்படின்னா இல்ல.
அப்படின்னா என்னப்பா?
துள்ளு மரினா என்ன சொல்லு?
ஆட்டுக்குட்டி.
துள்ளுமறி என்று சொன்னால் குட்டி போட்ட ஆடு அப்படி துள்ளிச்சாடி ஓடும் அல்லவா?
சொன்னால்
அந்த பருவத்துல சுடலை கேட்கிறாரு.
கேட்கிறார் கேட்கிறாரு.
துவளங்குட்டினா இல்ல
தோழ உடனே செம்பரி காட்டு குட்டி.
புரியலப்பா. துவளங்குட்டின்னு சொன்னா குட்டி போட்ட ஆடு எந்திரிக்க முடியாமல் துவண்டு கீழே விழும் அல்லவா?
ஆகா, அதுவும் வந்துடலாம் ஐயா.
அந்த துவளங்குட்டி கேட்கிறார். வேற என்ன கேட்கிறா?
என்ன
சூலாடு ஒரு வாரா, சூடு பன்றி ஒரு வாரா,
சூளாடு ஒரு பரணா, சூழு பன்றி ஒரு பரணா,
அறுத்தறிய ஆறு கோழி எடுத்தறிய ஏழு ஏழா.
அறுத்தெறிய ஆறு கோழி எடுத்தெறிய ஏழு கீடா.
அப்பா என்னதான் வேணும்?
என்ன சூளாடு?
சூலாடு ஒருவரன், சூது பன்றி ஒருவரன், கருங்கிடா ஒருவரன், செங்கிடா ஒருவரன்.
ஆமா, தந்துடலாமா? சரி, அதுவும் தந்துடலாம்.
அறுத்து எரிய ஆறு கோழி, எடுத்து எரிய ஏழு கிடா.
ஆமா, ஆறு கோழி தான் நம்ம காலையில வாங்கிடலாம்.
ஆஹ் அதெல்லாம் எனக்காகாதுப்பா.
பிராய்லர் கோழி. அப்போ
நாட்டுக்கோழி தான் சுடலை பிடிக்கும்.
நாட்டுக்கோழி ஒரு கோழி ஆயிரம் ரூபாய் விலைப்பா.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போகணுமா வேண்டாமா?
போதும் போதும் போதும்.
நான் போகணும்னா நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்கணும்.
சரி ஐயா, அது தெரிய ஆறு கோழி, ஏழு தெரிய ஏழு கிட்ட, இது மட்டும் போதுமா?
என்னெல்லாம்? ஆமா, கண்ணு முடியாத பன்றி குட்டி,
ஆமா, அதுவும் எப்படியாவது தந்துடலாம்.
அன்றை பிறந்து அன்றே அழிவதற்கு அன்றையே பிறந்த கண்ணு குட்டி யாரு கண்ணு?
ஆகா, என்ன?
கண்ணு முடியாத பன்றி குட்டி.
ஆமா, தந்துடலாம்.
அது மட்டும் போதாது, வேற என்ன கேட்கிறாரு?
அப்போ என்னையா வேணும்?
சுட்ட கருவாடு வேணும்.
ஓ, கருவாடு வேணும். கருவாடு இன்னைக்கு கிடைக்காது, ஞாயிற்றுக்கிழமை தான் உடச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல கிடைக்கும்.
ஆமா, ஏம்பா சுடலைக்கு கேட்கிறாருப்பா.
சரி, வச்சிடலாம் வச்சிடலாம்.
சுடலைக்கு கருவாடு சுட்டு வைக்கணும். என்ன கருவாடு?
முறை கருவாடு
முறை கருவாட முறையோடு வைக்கணும்.
அதுவும் வச்சிடலாம் ஐயா.
சுட்ட கருவாடுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
மேல என்னையா
மூளைக்கறி மிளகு போட்டு வறுத்து வைக்கணும்.
யாருக்கு முறை வைக்கணும்?
யாருக்கு மூளையா?
ஆமா,
உங்க ஏழு பேருக்கு மூளையும் ஆகாது. ஏன் தெரியுமா? அவ்வளவு பாய்சன் இல்ல குறைஞ்ச மருந்து. எப்பா மூளைக்கறின்னு சொன்னா ஆட்டினுடைய மூளைய மிளகு போட்டு வறுத்து வைக்கணும்.
என்ன? ஓ, அதுவும் வச்சிடலாம் ஐயா.
அது மட்டும் போதாது, சுடலை என்ன கேட்கிறாரு?
அப்போ என்ன என்னையா?
எள்ளு கருப்பட்டி இடித்து வைக்கணும்.
எள்ளு கட் பண்ணி இடிச்சு வைக்கணும், அது வச்சிடலாம் ஐயா.
ஆமா, எள்ளு கருப்பட்டி இடிச்சு வைத்தா போதாது. எள்ளு கருப்பட்டி சாப்பிடுற நேரம் சுடலையாகி எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
நேரம் என்னையா வேணும்?
அப்பா பகவானே, குப்பீர சாராயம், குப்பீர சாராயம், குடவையிலே தென்னங்கள்.
ஆகா, ஐயோ ஐயோ, பீட சாராயோ, பீட சாராயோ, இல்ல தென்னக்கல்லு.
எள்ளு கருப்பட்டி சாப்பிடுற நேரம் குப்பியில சாராய, குடுவையில தென்னங்கள்.
குப்பியில சாராயம் வைக்கணும்.
ஆஹ்
ஐயா, உனக்கு சாராயம் நான் வச்சா நாலு வருஷம் நான் ஜெயில தான் இருக்கணும்.
ஏம்பா அப்ப நான் போக முடியாது.
சாராயம்னா இப்ப வியாபாரம் கிடையாது. கண்டிப்பா போகணும். வேற ஏதாவது வாங்கி வைக்கலாமா?
குப்பியில சாராயம், குடுவையில தென்னங்கள்.
சரி,
இத்தனைக்கு மேல இரண்டு சுருட்டு வேணும்.
ஆஹா, அதுவும் வச்சிடலாம் ஐயா.
அது மட்டும் போதாது, எனக்கு பூசை கொடுக்கணும் இல்லையாப்பா?
அப்போ கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்னய்யா?
மணிமகுடம் கட்டணுமே,
தட்டணுமே
மாடன் பூசை கொடுப்பதற்கு
கொடுப்பதற்கு
வில்லு பாட்டு கேட்க வேணும்.
கேட்க வேணும்
நான் விரும்பினானோ விளையாட
விளையாட
ஒத்த முரசே ஒலிக்க வேணும்.
ஒழிக்க வேணும்
உங்களை விட்டு போவதற்கு
போவதற்கு
நரபலியும் கொடுக்க வேணும்
எனக்கு கொடுக்க வேணும்
என்று கேட்டாள் சுடலை.
சுடலையா.
அப்பா பகவானே, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன? என்னையா வேணும்?
மணி மகுடம் தட்டணும், ஒத்த முரசு கேட்கணும், வில்லு பாட்டு கேட்கணும்.
சரி ஐயா, சரி.
இதுக்கு மேலாக நரபலி கொடுக்கணும்.
மேலாக நரபலி கொடுக்கணும்னு கேட்கிறாரம்மா.
நரபலி கொடுத்தாதான் பூலோகம் போவேங்க.
ஆமா, எப்படி ஒரு ஆளை கொண்டு கேட்கிறாரம்மா.
நரபலி கொடுத்தானா எப்படி? ஒரு மனுஷனை ரத்த பலி கேட்கிறார்.
ஆமா, கேட்கிறாரே.
இந்த சுடலை கேட்டா சிவபெருமான் கைலாசத்தை கொடுத்தா விடுவாரா?
ஆமா, பூலோகத்துல அவர் கோயில மணி அடிக்க கூட ஒரு ஆள் இருக்காது.
ஓஹோ, அதனால இந்த சுடலை கேட்டதெல்லாம் பகவான் கொடுக்கணும் என்று என்ன செய்கிறார்?
கொடுக்கணும் கொடுக்கணும். என்ன?
வெள்ளி நல்ல கிழமையில, வெள்ளி நல்ல கிழமை
கிழமையிலேயே
ஈசான பார்வையிலே
நல்ல வெள்ளி நல்ல கிழமையிலேயே வெள்ளி நல்ல கிழமையிலேயே ஈசான பார்வையிலே
பச்சை மண்ண தான் குழைத்தே
நான் குலைத்து
எட்டாத பீடம் போட்டாள்.
பச்சமல்ல நான் குலைத்து ஒரு எட்டாத பீடம் போட்டா
தான் குழைத்தே நல்ல ஏணி வைத்த மாலை சாத்தி உச்சியில கலசவை குச்சி மாலை போடுவார்.
சாத்தியே வைத்து
நல்ல ஒரு கொண்ட அரிசி பொங்கி ஒரு படப்பாய் போடுவார். கொள்ள மாதிரி ஒரு வார துவளப்பட்டி ஒரு வாரானா சூலாடி ஒரு வார சூலப்பன்றி ஒரு வாரானா வாலாடி ஒரு வாரானா வாலு பன்றி ஒரு வாரானா சிவன பேரி சுடலைக்குத்தான் மணிமகுடம் தட்டணுமே, மணிமகுடம் தட்டணுமே, மாடன் பூஜை கொடுக்கணுமே. ஆடி அந்த சுடலைக்கு என்ன செய்தார்கள்?
அவர் கேட்டபடி பச்சை மண்ணை குழைச்சு ஒரு பெரிய பீடம் போடுறான்.
ஆமா, எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாட்சி.
உச்சியிலே கலசம் வைத்து குச்சி மாலை வடமாலை குடமாலை எல்லாம் சாத்தி கொடுத்தார்.
சரி, எல்லாம் கொடுத்தார். நரபலி கொடுக்கணும்.
ஆமா, என்ன என்னமா
அதனால் என்ன செய்தார்? ரம்பை ஊர்வசி என்று இரண்டு பெண்களை வரவழைத்து, சரி,
நடனமாட சொல்கிறார். இரண்டு பெண்கள் நடனமாடும் பொழுது அவர்கள் காலில் கட்டி ஒரு சலங்கையானது அத்து தெரிந்து பகவான் மேலே படுகிறது.
ஆமா, சரி, அந்த பகவான் சலங்கையை காலால் எட்டி உதைத்தார்.
உதைத்தார்.
கணீர்னு ஒரு கணியான் மாறில் அவனை அடித்து ரெண்டு கணியான் பிறந்தார்.
கணீர் நடிக்கிறது. ஒரு கட்டக்கனியா ஒரு நெட்டக்கனியா அம்மா
பிறந்த கணியான் பேய் முகத்தோடு மகுடத்தோடு பிறந்து அந்த சுடலையுடைய பீடத்துக்கு முன்பாக இருபத்தோரு இலை விரித்து கையை வெட்டி நாக்கை வெட்டி இருபத்தோரு சொட்டு ரத்தத்தை கொடுக்க அதையே உதரவாக ஏற்றுக்கொண்ட ஆண்டவன் மாயாண்டி சிவபெருமான பார்த்து சொல்கிறார், அப்பா, நான் கேட்ட பலியெல்லாம் கொடுத்துட்டீங்க, இனிமேல் கைலாசத்தை இருந்தால் ஆகாது, அதனால நான் பூலோகம் போறேன், எனக்கு வரத்தை கொடுங்க, நான் போறேன்.
பிறந்து பிரித்து அதையே உதரமாக ஏற்றுக்கொண்ட சுடலை சொல்லுகிறார். என்ன கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, எனக்கு ஆகாது ஆகாது. என்ன போகலாம் போகலாம். வரம் வேணும் இதுக்கு மேல வரம் கேட்டோம்னா பகவான் இந்த சுடலைக்கு வரங்களை கொடுக்கிறார்.
என்ன வரம் கொடுக்கிறார்?
என்ன என்ன
ஏ சுடல, ஆறு நல்ல நிலையம் உண்டு, அத்த சாம ஊட்டு உண்டு,
ஆறு நல்ல நிலையம் உண்டு, அத்த சாம ஊட்டும் உண்டு,
ஏழு நல்ல நிலையம் உண்டு, ஏழு நல்ல ஏம சாம ஊட்டம் உண்டு.
நிலையம் உண்டு, ஏழு நல்ல நிலையம் உண்டு, ஏழு நல்ல நிலையம் உண்டு, ஏம சாம உண்டு உண்டு.
ஏ சுடல, வரம் கேட்டலப்பா, உனக்கு ஆறு நிலையம் அத்த சாம ஓட்டு.
ஆமா, ஏழு நிலைய ஏமசாம உண்டு.
ஆமா, நீ சுடல, ஆறு நிலையம் உனக்கு எங்கெல்லாம் தெரியுமா?
என்ன எங்க ஐயா?
ஏ சுடல, கோட்டையில ஒரு நிலையம், கொடிமரத்தில் ஒரு நிலையம், தேரடி ஒரு நிலையம், தெப்பகோள ஒரு நிலையம், மாடத்திலே ஒரு நிலையம், சுடலைக்கு மண்டபத்தில் ஒரு நிலையம்.
ஆகா, அந்த மாடத்திலே ஒரு நிலையோ, சுடலைக்கு மண்டபத்தில் ஒரு நிலையோ, ஓர் மாடத்திலே ஒரு நிலையோ, அந்த மண்டபத்தில் மறு நிலையோ.
ஆஹா ஆஹா, சுடல ஐயா, உனக்கு கோட்டையில ஒரு நிலையம், கொடிமரம் ஒரு நிலையம், மாடம் ஒரு நிலையம், ஆறு நிலையம் உனக்கு அட்டசாம ஊட்டு.
தேரடி ஒரு நிலை, வெப்பக்குள்ள ஒரு நிலை, மண்டபத்தில் ஒரு நிலை. கூட்டு ஊட்டையா என்ன அப்ப என்னையா என்ன ஒரு நிலையா?
சுடல, அது மட்டுமல்ல, உனக்கு என்னென்ன வரம் தரேன் தெரியுமா? கொல்ல வர வெல்ல வர கோடி வர நான் கொடுப்பா,
நல்ல வரும் வெள்ள வரும் கோடி வரங்கள் நான் கூடப்பா.
ஆக்கு வரோம் அழிக்க வரோம் ஆதி சிவன் தான் கொடுத்தார்.
ஆக்கு வரும் அழிக்கு வரும் ஆதிசிவன் கண் கொடுப்பார்.
தீராத நோய்களெல்லாம் திருநீற்றால் தீர்க்க வர்றோம்.
தீராத நோய்கள் எல்லாம் திருநீற்றால் தீர்க்க வரும்.
மாறாத நோய்களையும் மாயாண்டி மாற்று வர்றோம்.
மாறாத நோய்களையும் மாயாண்டி மாற்ற வரும்.
கொடிமரத்தில் உறைய வர்றோம், கொத்தன் மாறி கொல்ல வர்றோம்.
அந்த மரத்தில் உரைய வரும், கொத்தன் மாறி கொள்ள வரும்.
வாய்த்த நல்ல புலையன் மகளை தான் அடித்து கொல்ல வர்றோம்.
வாய்த்த நல்ல பழைய மகளை தான் எடுத்து கொள்ள வரும்.
வண்டி அச்சி முறிக்க வர்றோம், வன்புலைய ஆக்க வர்றோம்.
வண்டியத்தி முறிக்க வரும், வன்கொலைகள் ஆக்கும் வரும்.
தேரடியில் உறைய வர்றோம், தெப்ப கொள்ள நிறைய வர்றோம்.
தேரடி உரைய வரும், தெப்ப கூலம் உரைய வரும்.
கொம்போடு கரைதனிலே சிறந்த ஊசை கொள்ள வர்றோம்.
அப்போது கைதனிலே சிறந்த பூசை கொள்ள வரும்.
பொல்லம் விட்டா கையமதியிலே பூமி என துள்ள வர்றோம்.
பொண்ணு விட்ட கயவதிலே பூமியினாய் கொள்ள வரும்.
ஓ ஆரிய சாமான் மகளை எல்லோ தான் அடித்து கொல்ல வர்றோம்.
ஆரிய சாமான் மகளை எல்லோ தானடித்து கொள்ள வரும்.
இந்த நல்ல வரங்கள் எல்லாம் இந்த நல்ல
எல்லாம் வரங்கள் எல்லாம்
சுடலைக்கு தான் கொடுத்திடுவார். சுடலைக்கு கொல்ல வரம், வெல்ல வரம், ஆக்க வரம் அளிக்கக்கூடியவர்.
தீராத நோய்கள் எல்லாம் திருநீற்றால் தீர்க்கக்கூடியவர், வஞ்சனைகளை மாற்றக்கூடியவர்,
மாறாத நோய்களை வண்டி அச்சி முறிக்க வர வாய்த்த புலையன் மகளை அழிக்கக்கூடியவர்.
அழிக்கக்கூடியவர் அப்பா.
அப்புறம்
சொரிமுத்தையன் காவிலே
கொடிமுத்து ஐயன் ஆவலி,
ஆமா சோதையிலே வரவாங்கக்கூடிய வரம்,
ஆமா கொடிமரத்தில் உறைய வர கொத்தன்மாரை கொல்லக்கூடிய வரம், ஆமா பொல்லுமிட்டாங்க ஐம்பதிலே பூமியை நாய் துள்ளக்கூடியவர்.
பேரிடத்தில் உரைய வரம், தெப்பக்குளத்தில் உரையக்கூடியவர், ஆரிய சம்பால் மகளை அழித்துக் கொள்ளக்கூடியவர்
இப்படிப்பட்ட வரமெல்லாம் சுடலைக்கு கொடுக்க சுடலை ஆண்டவன் வரத்தை வாங்கினார்.
கொடுக்க
சுடலை ஆண்டவன் வரமெல்லாம் வாங்கிக் கொண்டு
வாங்கிக் கொண்டு.
ஆண்டவனாகிய சுடலைமாட சுவாமி கைலாச மலையை விட்டு கட்டுடன் புறப்படுவார் புறப்படுவார்.